Arjunan உம் கிருஷ்ணரும் தெருவில் உலாவிக் கொண்டிருந்த போது ஒரு முதியவர் தர்மம் செய்யும்படி கேட்டார். உடனே Arjunan 1000 பொற்காசுகளை கொடுத்தான். முதியவருக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆகா, இது நம் குடும்பத்திற்கு 500 ஆண்டுகளுக்கு போதுமே என்றெண்ணி வீட்டிற்கு புறப்பட்டார் முதியவர். இதை கவனித்த ஒரு திருடன் பொற்காசுகளை வயோதிகரிடமிருந்து பறித்து சென்று விட்டான். சில தினங்கள் கழிந்தது. மீண்டும் அவ்வழியே வந்த Arjunan இடம் முதியவர் நடந்ததை சொல்ல விலையுயர்ந்த ரத்தினக்கல்லை கொடுத்து இதையாவது பத்திரமாக கொண்டு செல்லும்படி கூறினான். முதியவரும் கவனமாக வீட்டிற்கு கொண்டு சென்று மனைவி பிள்ளைகளிடம் கூட சொல்லாமல் பர்னியில் இருந்த பானையில் ஒளித்து வைத்து விட்டார். இதை அறியாத அவரது மனைவி பர்னில் இருந்த பானையை எடுத்துக்கொண்டு ஆற்றிற்கு தண்ணீர் எடுக்கச் சென்றாள். பானையை கழுவும் பொழுது உள்ளிருந்த கல் ஆற்றில் விழுந்து விட்டது. அவள் பானையுடன் வீட்டில் நுழைந்த போது வெளியே சென்றிருந்த வயோதிகர் அந்த குடத்தை பார்த்து அதிர்ச்சியாக கல் எங்கே என மனைவியிடம் கேட்டார். எதுவும் அறியாமல் அவள் விழிக்க ஆற்றிற்கு சென்று பல மணி நேரம் தேடியும் பலனின்றி திரும்பினார். சில தினங்கள் கழித்து மீண்டும் கண்ணனும் Arjunan உம் முதியவரை பார்க்கும்போது அவர் நடந்ததை கூற Arjunan கண்ணனிடம் இவர் அதிர்ஷ்டக்கட்டை என்றான். அதை அவமோதித்த கண்ணன், இந்த முறை நீ இவருக்கு 2 காசு மட்டும் கொடு என்றார். Arjunan உம் அதை கொடுத்து முதியவரை அனுப்பிவிட்டு கண்ணனை பார்த்து 2 காசுகள் அவருக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்துவிடும் என கேட்டான். எனக்கும் தெரியவில்லை, இருந்தாலும் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம் வா என கூறி கண்ணன் Arjunan உடன் முதியவரை பின்தொடர்ந்தார். செல்லும் வழியில் மீனவர் ஒருவர் உயிருடன் வைத்திருந்த 2 மீன்களை வாங்கிக் கொள்ளும்படி முதியவரிடம் கேட்டான். யோசித்த முதியவர் இந்த காசுகள் எப்படியும் தன் குடும்பத்திற்கு ஒருவேளை பசியை கூட போக்காது என எண்ணி அந்த மீன்களை வாங்கி ஆற்றிலேயே விட்டால் புண்ணியமாவது மிஞ்சும் என தீர்மானித்தார். அப்படி வாங்கியதில் ஒன்றை ஆற்றில் விட்டார். இன்னொரு மீனின் தொண்டையில் ஏதோ சிக்கியிருப்பதை பார்த்து அவர் மீனின் வாயை பிளந்து பார்த்தார். அதை பார்த்ததும் பிரமிப்பின் உச்சத்திற்கே சென்றார். அது அவர் மனைவி ஆற்றில் தவறவிட்ட விலையுயர்ந்த கல். சந்தோஷ மிகுதியால் சிக்கியாச்சி என்று கூச்சலிட்டார். அதே நேரம் யதார்த்தமாக அவ்வழியே இவரிடம் கொள்ளையடித்த திருடன் வர அவன் திடுக்கிட்டு தன்னைத்தான் முதியவர் கூறுகிறார் என்றெண்ணி திரும்ப ஓடுகையில் கண்ணனும் Arjunan உம் அவரை பிடித்து விட்டனர். அவனை சிறையில் அடைத்துவிட்டு அவன் வீட்டிலிருந்த திருட்டு பொருட்களை பறிமுதல் செய்தனர். அனைத்தையும் முதியவருக்கு கொடுத்தனர். Arjunan கண்ணனிடம், வாழ்வில்தான் எத்தனை விசித்திரங்கள், அதிலும் இது போன்ற நிகழ்வுகள் எப்படி சாத்தியம் என்று கேட்டான். கண்ணன் சிரித்து கொண்டே, இவர் நீ முன்பு கொடுத்ததை தனக்கும் தனது குடும்பத்திற்கும் மட்டுமே எடுத்து செல்ல வேண்டும் என்று எண்ணினார். அடுத்து நீ கொடுத்த விலையுயர்ந்த கல்லை தானும் உபயோகிக்காமல் மற்றவர்களுக்கும் பயன்படாமல் ஒளித்து வைத்தார். ஆகவே அவை இரண்டும் அவரிடம் தங்கவில்லை. இப்போதோ தன்னிடம் இருந்தது மிக குறைவானது என்றாலும் தனக்கு உதவாவிட்டாலும் இன்னொரு உயிராவது வாழட்டுமே என கருதினார். இந்த புண்ணியத்தால் தான் இழந்த செல்வத்துக்கு மேலாக அவர் அடைந்தார். பொது நலம் உள்ளோருக்கே லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்று விளக்கினார் ஸ்ரீ கிருஷ்ணர். லட்சுமி கடாட்சம் பெற விரும்புபவர்கள் வீட்டில் மனைவி குழந்தைகளுடன் சண்டை போடுவதை தவிருங்கள். இது தொடர்பான ஒரு கதையை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். பெரும் பணக்காரனான ஒரு வியாபாரியின் வீட்டில் செல்வத்திற்கு பஞ்சமே இல்லை.
எல்லா செல்வமும் அவரது வீட்டில் கொட்டி கிடந்தது. ஒரு நாள் வியாபாரியின் கனவில் தோன்றிய மகாலட்சுமி, பக்தனே, நீயும் உன் முன்னோர்களும் செய்த புண்ணியங்களின் காரணமாகவே இதுவரை நான் உன் வீட்டில் தங்கியிருந்தேன். ஆனால் நீ செய்த புண்ணியம் அனைத்தும் தற்போது தீர்ந்துவிட்டது. எனவே இன்னும் ஓரிரு நாளில் உன் வீட்டை விட்டு வெளியேற உள்ளேன். அதற்கு முன் உனக்கு ஏதாவது வரம் வேண்டும் என்றால் கேட்டு பெற்றுக்கொள். ஆனால் என்னை இங்கேயே தங்க சொல்லக்கூடாது என்றாள். மறுநாள் காலை வியாபாரி வீட்டில் உள்ள அனைவரையும் அழைத்து கனவில் நடந்தவற்றை கூறினார். மகாலட்சுமியிடம் என்ன வரம் கேட்கலாம் என்று அவர் குடும்பத்தினரிடம் ஆலோசனை கேட்டார். அனைவரும் ஒவ்வொரு விதமான ஆலோசனை கூறினர். நவரத்தினங்களை வரமாக கேளுங்கள், ஏராளமான பொற்குவியல்களை கேளுங்கள், நிறைய உணவுப் பொருட்களை கேளுங்கள், மாட மாளிகைகள் பலவற்றை கேளுங்கள் என்று அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கூறிக்கொண்டே போனார்கள். அப்பொழுது அந்த வீட்டின் கடைசி பெண் தன் தந்தையிடம், அப்பா, நமக்கு தேவையான பொன், வைரம், மாணிக்கம், வீடு போன்றவற்றை வரமாக கேட்டு வாங்கினாலும் அவை நம் வீட்டில் நிலைக்கப் போவதில்லை. ஏனெனில் மகாலட்சுமி தேவி இப்பொழுது நம் வீட்டை விட்டு வெளியேறுவேன் என்று கூறிவிட்டாள். அவள் வெளியேறியவுடன் அவளுடன் அந்த செல்வங்களும் காணாமல் போய்விடும். எப்பொழுதும் நம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருக்க வேண்டும். எனவே அதுவே கேளுங்கள் என்றாள். அவளது வார்த்தைகள் வியாபாரிக்கு சரியாக தோன்றியது. அதையே இறுதி முடிவாக எடுத்துக்கொண்டு இரவு தூங்கச் சென்றார். அன்று இரவு அவரின் கனவில் மீண்டும் மகாலட்சுமி தோன்றினாள். அவளிடம் வியாபாரி, அன்னையே, எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எப்பொழுதும் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருக்க வேண்டும். இதுவே நான் உன்னிடம் கேட்கும் வரம். இந்த வரத்தை மட்டும் தாங்கள் அருளினால் போதுமானது என்று கேட்டார். மகாலட்சுமி சிரித்தபடியே, மகனே, இப்படி ஒரு வரத்தை கேட்டு மீண்டும் என்னை உன் வீட்டிலேயே கட்டி போட்டு விட்டாய். எந்த குடும்பத்தில் ஒருவர் மற்றொருவருடன் அன்புடன் வாழ்கிறார்களோ, எந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லையோ அந்த வீட்டில் நிச்சயமாக நான் இருந்தே தீருவேன். எனவே நீ கேட்ட இந்த வரத்தால் இனி நான் உன் வீட்டை விட்டு செல்ல மாட்டேன் என்று கூறி அங்கேயே தங்கிவிட்டாள். எந்த வீட்டில் குடும்பத்து பெரியவர்களை மதித்து வழிபடுகிறோமோ, எங்கு நாகரிகமான முறையில் மற்றவர்களுடன் மரியாதையோடு பழகுகிறோமோ, பிறருடைய செய்கையில் மனதில் கோபம் ஏற்பட்டாலும் எவர் தங்கள் வாயால் சண்டை செய்யாமல் இருக்கிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் நான் வசிக்கிறேன் என்று இந்திரனிடம் ஒருமுறை லட்சுமி கூறியதாக புராண வரலாறு தெரிவிக்கிறது. ஆகையால் லட்சுமி கடாட்சம் பெற விரும்புபவர்கள் வீட்டில் மனைவி குழந்தைகளுடன் சண்டை போடுவதை தவிருங்கள். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே, ஓம் நமோ நாராயணா என்று பதிவிடுங்கள்.